கர்ப்ப காலத்தில் ஏற்படும் இரத்தப்போக்கு கருக்கலைதலின் அறிகுறியா? கர்ப்ப காலத்தில் ஏற்படும் இரத்தப்போக்குக்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம். கர்ப்பத்தோட முதல் நாள் துவங்கி குழந்தை பிறக்கும் நாள் வரை எப்போது வேண்டுமானாலும் இரத்த கசிவு ஏற்படும். சிறிதளவு இரத்த கசிவு கர்ப்ப காலத்தோட முதல் 3 மாதங்கள்ல தென்படலாம். ஆரம்ப காலத்துல ஏற்படும் இரத்த கசிவு கருவானது கர்ப்பப்பையில பதியும் காலத்துல ஏற்படும். இது ஒரு தாய் தன் கருவுற்று இருப்பதை உணரும் முன்னரே ஏற்படும். இதனை மாதாவிடாய்னு ஒரு சிலர் தவறுதலாக நினைக்கலாம். இதனை தவிர்த்து கர்ப்ப காலத்துல இரத்தப்போக்கு ஏற்படுவதற்கு கருக்கலைதல், கர்ப்பப்பைக்கு வெளியே ஏற்படும் கர்ப்பம், முத்துப்பிள்ளை கர்ப்பம், யோனி நோய் தொற்று, உடல் உறவு, நச்சுக்கொடி கர்ப்பப்பைக்கு கீழே பதிந்திருத்தல், நச்சுக்கொடி பிரசவத்திற்கு முன்னரே பிரிதல் போன்ற காரணங்களால் ஏற்படலாம். கருக்கலைதல் மற்றும் கருச்சிதைவு என்பது கரு முழுமையாக வளர்ச்சியடையும் முன்னரே கர்ப்பம் வளர்ச்சியடையாமல் நிறுத்தப்படுது. இதற்கு நோய் தொற்று, காய்ச்சல், கருமுட்டை மற்றும் கருவுற்ற முட்டையில் ஏற்படும் குறைபாடுகள், கர்ப்பப்பை வாய் தளர்தல் போன்ற காரணங்களால் ஏற்படும். கடுமையான அடிவயிற்று வலியுடன் யோனி வழியே இரத்தப்போக்கு ஆகியவை இதன் முக்கிய அறிகுறியாகும். கர்ப்பப்பைக்கு வெளியே கருப்பதிவது, இதுல கர்ப்பத்தோட கருவுற்ற முட்டை கர்ப்பப்பைக்கு வெளியே உருவாகுது. பெரும்பாலான நேரங்கள்ல ஃபெலோபியன் குழாயில இது நிகழுது. இது அல்ட்ராசவுண்ட் மூலம் உறுதிப்படுத்தப்படுது. கடுமையான அடிவயிற்று வலி, வாந்தி, மயக்கம், தலைச்சுற்றல் போன்றவை இதன் முக்கிய அறிகுறியாகும். முத்துப்பிள்ளை கர்ப்பம் என்பது கருவின் திசுக்கள்ல சிதைவு ஏற்பட்டால் இவ்வகை கர்ப்பம் நிகழுது. இதுல சிசு இறந்து கரு மற்றும் நச்சு திசுக்கள் திராட்சை போன்ற வெவ்வேறு அளவிலான இரத்த குமிழ்கள் போன்று மாட்டப்பட்டு கருப்பை உள்ளே நிரம்பி கருப்பை பெரிதாக தென்படும். அதிகப்படியான வாந்தி, மயக்கம், இரத்த கசிவு மற்றும் இரத்த அழுத்தம் போன்றவை இந்த முத்துப்பிள்ளை கர்ப்பத்தின் அறிகுறிகள் ஆகும். கர்ப்பத்தோட 24 வாரங்களுக்கு பிறகு யோனியிலிருந்து இரத்தப்போக்கு ஏற்படுவது கர்ப்பகால சிக்கல்கள்ல மிகவும் முக்கியமானது. இது தாய் மற்றும் சிசு நலத்தை பாதிக்கும். இதனை 2 வகைகளாக பிரிக்கலாம். முதலாவதாக கருப்பையில சாதாரண இடத்துல பதிந்துள்ள நச்சுக்கொடி பிரசவத்திற்கு முன்னரே பிரிதல், நச்சுக்கொடி கர்ப்பப்பைக்கு கீழ் பகுதியில பதிதல். இந்த 2 வகைகளால இரத்த கசிவு உண்டாகலாம். இதற்கு அதிகப்படியான வாந்தி பொதுவாக கர்ப்பத்தோட சுமார் 6 வாரங்கள்ல துவங்கி 12 வாரங்கள்ல இருந்து குறையுது. இதனால் கர்ப்பிணி பெண்கள் சரியான உணவு உட்கொள்ள முடியாமல் கடுமையான நீர் மற்றும் இரத்த இழப்பை எதிர்கொள்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.